Hello friends, welcome to burger to payasam channel. நம்ம இன்றைக்கி வடகறி எப்படி செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வடகறிக்கு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு. ஸோ அந்த கடலைப்பருப்பை நல்லா பொரித்து வச்சுட்டாங்க. ஸோ அந்த பொரித்து வச்சது தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அந்த பொரிக்கிறதுக்கு முன்னாடி அதை வேக வச்சுட்டு தான் பொரிப்பாங்க. அதையும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இப்போ வாங்க அந்த வடகறி எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வடகறிக்கு நம்ம ஒரு நூற்றம்பது பேருக்கு இன்றைக்கி வடகறி செய்ய போகிறோம். அதனால் ஒரு சின்ன வட்டா எடுத்துருக்குறோம். ஸோ அந்த சின்ன வ வட்டால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஸோ நீங்கள் எண்ணெய் வந்து கிரவுண்ட் ஆயிலும் ஊற்றிக்கலாம், இல்லை சன்ஃப்ளவர் ஆயில், இல்லை நல்லெண்ணெய், உங்களுக்கு எது தேவையோ அது ஊற்றிக்கலாம். நம்ம வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதை விட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸை நம்ம இப்போ ஒன் பை ஒன் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பட்டை பட்டையை ஆட் பண்ணிகிட்ருக்கோம் இப்போது. ஸோ பட்டை தான் வடகறிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு ஒரு இன்க்ரீடியன்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுதான் அந்த வாசம் கொடுக்கும். அந்த வாசம் தான் நம்மளுக்கு வந்து அந்த இட்லியில் அந்த வடகறி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் கொஞ்சோண்டு ஏலக்காய் அதை ஆட் பண்ணிக்கிறாங்க. ஏலக்காய் வந்து ரொம்ப அதிகமாக போட வேணாம், லிமிட்டடாக போட்டுக்கோங்க. ஸோ நம்ம லிமிட்டடாக தான் போட்டிருக்கோம். அடுத்து இதுக்கு இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோம்புங்க. ஸோ சோம்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ சோம்பு தான் அந்த வாசத்தை தூக்கி கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது வடகறிக்கு ரொம்ப ஒரு one of the important ingredient. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெட்டி வச்சிருந்த வெங்காயம். ஸோ வெங்காயம் எவ்வளோ கிலோ போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ வெங்காயம் போட்டாச்சு. ஸோ அது ஃபுல்லுமே இப்போது ஃப்ரை ஆகிற அளவு வதக்கணும். அதாவது ஃபுல்லுமே அது ரெட்டிஷ் கலரில் மாறுற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே தான் இருப்போம் இந்த மாதிரி. அதுக்கு முன்னாடி ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ் இன் பிட்வீன் ஆட் பண்ணுவோம். அது என்னென்ன அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஒன் பை ஒன் இப்போ சொல்கிறேங்க. ஸோ இந்த வெங்காயம் அப்புறம் பச்சை மிளகாய், இப்போ பச்சை மிளகாவும் நம்ம சேர்த்துருக்கோம். பச்சை மிளகாய் எதுக்கு அப்படின்னா காரம் தூக்கிறதுக்கு ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா அது இல்லாமல் நம்ம மிளகாய் தூள் தனியாகவும் போட போகிறோம். சும்மா அந்த ஸ்மெல்லுக்காக பச்சை மிளகாய் தனியாக ஆட் பண்ணியிருக்கோங்க. ஸோ அந்த விஷுவல்ஸ் தான் இப்போ பார்க்குறீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நெய். ஸோ நெய் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறது நல்லது. அந்த வாசனை தூக்கி கொடுக்கும். அதை தாண்டி நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நெய்யும் இப்போ இதில் ஊற்றிருக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாம் சேர்ந்து வதங்கும்போது அந்த ஸ்மெல்லு அப்புறம் அந்த பதம் எல்லாமே கரெக்டாக வருங்க. கன்சிஸ்டன்சி சொல்லலாம், அது கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே ஓரளவு நல்லா மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. அந்த ஃபுட்டேஜ் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு, டீப் ஃப்ரை அப்படின்னு சொல்லலாம். ஓரளவு நல்ல அந்த எண்ணெய் அப்புறம் நெய்யிலெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ நம்ம மாஸ்டர்ஸ் வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஸோ நூற்றம்பது பேருக்கான சமையலில் ஒரு இம்பார்ட்டன்ட் மெனு தான் இன்றைக்கி இந்த வடகறி. அதுதான் நம்ம மாஸ்டர் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஸோ இஞ்சி பேஸ்ட் தனியாக, பூண்டு பேஸ்ட் தனியாகவும் சரி, இதெல்லாமே நம்ம ரெடிமேட் வாங்குறதுல நம்மளே வாங்கி அரைக்கிறதுங்க. ஸோ ரெண்டுமே தனித்தனியாக நம்ம வச்சுருந்தோம். அது ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. ஸோ இதுவும் ஒரு இன்க்ரீடியன்ட் இதுக்கு. ஸோ இதெல்லாமே நாங்கள் நூற்றம்பது பேருக்கு செய்கிறோங்க. ரெண்டுலேருந்து மூணு கிலோ வெங்காயம் முதல்ல வெட்டிட்டோம், அதையும் சொல்லிடுறேன். அப்புறம் பச்சை மிளகா ஒரு பதினஞ்சு இருபது பச்சை மிளகா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். ஸோ மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள். ஸோ மிளகாத்தூள் காரத்துக்காக போடுறது. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா போட்டாலும் இது காரம் இதுதான் முக்கியமான ஒன்று. மிளகானா பச்சை மிளகா ரொம்ப கம்மியாக தான் போட்டிருந்தோம். அதனால் மிளகாத்தூள் நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கிறோம். ஸோ அடுத்து மல்லித்தூள். ஸோ மல்லித்தூளும் நம்ம எல்லாத்துக்குமே அந்த வாசனையை தூக்கி கொடுக்கறதுக்காக அந்த மல்லித்தூளும் போடுவோம். ஸோ அதெல்லாம் சேர்ந்து இப்போ மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. கரம் மசாலா. ஸோ அந்த கரம் மசாலாவும் இப்போ ஆட் பண்ணிட்டோம். ஸோ அந்த ஃபுட்டேஜ் தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஸோ எல்லாமே சேர்ந்து இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த ஸ்மெல்லு, பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் இதெல்லாமே நம்ம பண்ணுவோம்.
அப்புறம் லைட்டாக இன்னும் கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஆட் பண்ணியாச்சு. ஸோ அதையும் மிக்ஸ் பண்ணுறோம் இப்போ எல்லாத்தையும் சேர்த்து. ஸோ ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வரணும், அந்த பச்சை ஸ்மெல்லு போகணும். அது வரைக்கும் நம்ம எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறம் தக்காளி. ஸோ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் கிலோ தக்காளி ஆட் பண்ணிட்டோம். ஸோ தக்காளி ஆட் பண்ணி சேர்ந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த பச்சை ஸ்மெல்லு போகணும். அது வரைக்கும் நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணிகிட்டு தான் இருப்போம். கிரவுண்ட் ஒர்க் அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாமே வதங்கி அந்த பச்சை ஸ்மெல் போச்சுன்னா நம்மளுக்கு seventy percent of menu ready அப்படின்னு சொல்லலாம். மேலே இப்போ பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினாலாம் சேர்ந்து கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுருந்தாங்க, அதெல்லாம் சேர்த்து போடுறாங்க. அதுக்கு மேலே நல்ல உப்பு உப்பு சேர்த்துக்கிறாங்க. ஸோ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்போ போடுறாங்க. உப்பு வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், வேணுங்கிற அளவு தேவையான அளவு நடுவில் ஆட் பண்ணிப்போம். நீங்கள் கல் உப்பு சால்ட் உப்பு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி தெரியணும். அதுக்கடுத்து தண்ணி ஊற்றிக்கிறோம். ஸோ தண்ணி ஊற்றினா தான் திக்னஸ் இல்லாமல் கரெக்டாக வடகறி வந்து பார்த்திங்கன்னா ஒரு செமி சாலிடாக தான் இருக்கும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அதை மாதிரி தான் இந்த வடகறி நம்ம பண்ண போகிறோம். ஸோ அந்த வடகறி ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் முடிஞ்சிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. ஸோ அந்த ப்ராசஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாத்தையும் சேர்த்து அந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி விடுவாங்க. ஸோ பொறுமையாக தண்ணி எடுத்து ஊற்றிட்டுருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுருந்தோம் பக்கத்தில் அடுப்பில். ஸோ அதனால் சுடு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம். அதெல்லாம் நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றி கூட கொதிக்கிற அளவு வச்சுக்கலாம், அது நம்மளோட இஷ்டம் தான். சுடு தண்ணி ஊற்றினா கொஞ்சம் வேலை சீக்கிரம் முடியும் அப்படிங்கிறனால சுற்றி சுடு தண்ணி ஊற்றிடும். ஸோ அந்த ப்ராசஸ் தான் இப்போ பார்க்குறீங்க. பொறுமையாக இப்போ வடகறி ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த வடகறி எங்கே ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் தான் ஃபேமஸ், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இந்த வடகறி இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து வேறு லெவலில் ரெடி ஆகிட்டுருக்குங்க. நல்லா கொதிக்குது. ஸோ நல்லா கொதிச்சா தான் உள்ளே இருக்கிற எல்லாமே சேர்ந்து இன்க்ரீடியன்ஸ்லாம் மிக்ஸ் ஆகி கரெக்டான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த ப்ராசஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ வடகறி பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ் அப்படின்னே சொல்லலாம். நல்லா கெட்டி வடகறியை இட்லியில் போட்டு சாப்பிட்டோன்னா வேறு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இப்போது ஊற வச்சு அப்புறம் ஃப்ரை பண்ண அந்த கடலைப்பருப்பை இதில் ஆட் பண்ணுறோங்க. ஸோ அந்த கடலைப்பருப்பை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. ஸோ வடகறிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட் இந்த கடலைப்பருப்பு தாங்க. ஸோ அதில் தான் செய்வாங்க. ஸோ அதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணால் தான் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அது நல்லா உதிர்த்து விட்டு அது அந்த மசாலாவோட ஊறுனா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு குஷ்பு இட்லி வச்சுட்டு இந்த வடகறி வச்சு சாப்பிட்டோன்னா சும்மா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. செம்ம காம்போ அப்படின்னு கூட சொல்லலாம் இட்லி வடகறி எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி செட் தோசை வடகறி இதுவும் சூப்பரான காம்போ. நம்மளோட வடகறி ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு, நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ கன்சிஸ்டன்சிக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், ரொம்ப டைட்டாக இருந்தது, அதாவது ரொம்ப கெட்டியாக இருந்தது, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டோம். இப்போல்லாம் ஊற்றி திரும்பி மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ அந்த ப்ராசஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. நல்லா மிக்ஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த வடகறியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.